அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் ஒர்க் எப்படி போச்சு, அந்த ரமலான் நோன்பு நாட்கள் வரப்போது அதுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கிராசரிலாம் ரீஃபில்லிங் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் எந்திரிச்சோன்னே இன்றைக்கி டீ போட்டு குடிக்காமல் மோர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன், ஹஸ்பண்ட், எனக்கு 3 பேருக்குமே மோர் தான் ஆற்றிட்டு இருந்தேன். மிக்சி ஜாரில் தயிர் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து விட்டுட்டு 2 தடவை பல்ஸ் மோடில் அடித்தோன்னா நமக்கு இந்த மாதிரி இந்த நுரை மேலே வரும். அதெல்லாமே நான் எடுத்துட்டேன். சிலருக்கு தோணலாம் இந்த வெண்ணெய் எடுத்து வைக்கலாமேன்னு சொல்லிட்டு, அது நிறைய இருந்துச்சுன்னா எடுத்து வைக்கலாம். சும்மா லைட்டாக இருக்கிறதுனால எடுத்து நான் அதை வாஷ் பேஷனில் போட்டுட்டு அதுக்கப்புறமா மோர் குடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மோர் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அடிக்கும்போது கொஞ்சமாக ஜீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை குடிச்சோன்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதாவது இந்த கருவேப்பிலெல்லாம் நம்ம முடிக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஆனால் என் பையனுக்கு அந்த ஜீரகமும் கருவேப்பிலையும் சேர்த்து அந்த மோர் செஞ்சோன்னா அவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, இப்போ தான் மோர் குடிக்கவே அவனுக்கு கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். இப்போவே வந்து இந்த மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி தான் நீ குடிக்கணுன்னா கண்டிப்பாக குடிக்கவே மாட்டான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இப்போ மோர் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதை கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பையன், ஹஸ்பண்ட் ஆஃபீஸு, ஸ்கூலு இவங்களெல்லாம் லஞ்சு, டிஃபன் இதெல்லாம் கொடுத்து அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10:30 மணி போல் தான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இட்லி தோசைக்கு மாவு தீர்ந்து போச்சு. ஸோ இட்லி ஊற வச்சுட்டு அடுத்து தோசைக்கு பார்த்தீங்கன்னா குதிரைவாலி அரிசி தான் இன்றைக்கி ஊற வச்சுருந்தேன். ஸோ இந்த மாதிரி மில்லட்டெல்லாம் இப்போ கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கிறேன். அது கார தோசையாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசிக்கு 1/4 டம்ளர் துவரம்பருப்பு, 1/4 டம்ளர் கடலப்பருப்பு, 1/4 டம்ளர் குண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கழுவி எடுக்கணும். நம்ம மற்ற அரிசியை விட இந்த அரிசியில் கொஞ்சம் ஜாஸ்தி அழுக்கு தண்ணி வரும். ஸோ அதனால் நான் வெளியிலே வந்து அந்த கழனி பானை பக்கத்துலேயே நின்றுட்டு ஒரு 6-7 தடவை போல் அந்த அரிசியை நல்லா கழுவி எடுக்கணும். தண்ணியை வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு இந்த மாதிரி கழனி பானையில் எடுத்து வச்சுருந்து நம்ம வீட்டு எதிர்த்தாப்பில் ஒரு அக்கா கொண்டாந்து மாடை கட்டுவாங்க, அந்த மாட்டுக்கு கொடுத்துருவேன். ஸோ இப்போ வேணால் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய தண்ணி, எப்படி சொல்கிறது, மாடுமே நிறைய தண்ணி குடிக்கும். அதனால் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கூடமே நம்ம சேர்த்து வச்சு கொடுத்தோன்னா நல்லது அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி கொடுத்துட்றது. அதுக்கப்புறம் அப்படியே சமையல் வேலை பார்த்துக்கிட்டே கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கும் பண்ணேன். ரம்ஜான் நோன்பு நாட்கள் வரப்போகுது. ஸோ அதனால் கொஞ்சம் ரொம்ப அழுக்காக இருக்கிற டப்பாவை மட்டுமே கழுவி மசாலாலாம் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூடவே அப்படியே சமையல் வேலையுமே செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு பக்கம் சாதம் வெந்துட்டு இருந்தது, ஒரு பக்கம் அவரைக்காய் பொரியல் செஞ்சுட்டு இருந்தேன். முத நாள் செஞ்ச ரசம் இருந்துச்சு, தயிர் இருந்துச்சு. ஸோ க்ளீனிங் ஒர்க்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால சமையல் வந்து சிம்பிளாகவே செஞ்சுட்டேன். சாதம் வடிச்சா அந்த தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்துகிட்டு போய் கழனி பானையில் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி கூட வேஸ்ட் பண்ணுறதில்ல, ஏன்னா வெய்ய நாள் அப்படிங்கிறதுனால அந்த மாட்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அந்த குடத்தை ஃபில் பண்ணி வச்சுருவேன். மாட்டை கொண்டாந்து கட்டினதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ஊற்றி கொடுத்தோன்னா அதை குடிச்சிட்டு நம்மளை ஒரு பார்வை பார்க்கும். அதில் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ரிலாக்ஸேஷன் கிடைக்கிது. என்னவோ தெரியல, கொஞ்ச நாளாக இது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. இந்த தண்ணியை சேர்த்து வைக்க வேண்டியது, அந்த மாட்டு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது, அதை குடிக்கிறது, ரசிக்க வேண்டியது. என்னவோ தெரியல, எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான ரிலாக்ஸேஷனாக எனக்கு இதில் ஒரு மாதிரி ரிலாக்ஸ் கிடைக்கிது. சரி போவோம், செஞ்சுட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஆரம்பிக்கும் போது அஞ்சரை பெட்டி மட்டும்தான் கழுவி கமுத்து மளிகை பொருள்லாம் ஃபில் பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா 2 புது டப்பா இருந்துச்சு, அதையுமே கழுவி கமுக்கலான்ட்டு. அப்புறம் கொத்தமல்லி தூள் டப்பா, மிளகாத்தூள் டப்பா, இப்படி 4 டப்பா சேர்ந்துருச்சு. இந்த புது டப்பாக்கு வந்திருந்த மூடி ரொம்ப அழகாக ஃபினிஷிங் செஞ்சுருந்தது. நம்ம கழுவும்போது கையிலெல்லாம் கிழிக்காத மாதிரி. ஸோ அதை தான் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா சரி கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு குடிச்சு முடிச்சுட்டு அடுத்து ரேஷன் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த பொருட்கள் 2 நாளாக ஹாலில் தான் இருந்துச்சு. சரி அதை எல்லாமே டப்பாவில் போட்டு ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரம்ஜான் நோன்பு நாட்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டடை அடிக்கிறது, வீடு க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி மளிகை பொருட்கள்லாம் டப்பாவில் ஃபில் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுருவேன். ஏன்னா நம்ம நோன்பு இருக்கும்போது சமைக்கிறது, பசங்களெல்லாம் பார்த்துக்கிறது, அதுக்கப்புறமா நம்ம அமல்கள்லாம் செய்கிறது, அதாவது குரான் படிக்கிறது, புக் படிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே தான் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்பேன். இந்த மற்ற ஒர்க்குக்கெல்லாம் டைம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். அதனால் முதல்ல தான் முன்னாடியே இந்த வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டேன். இந்த வேலை கூடவே பார்த்தீங்கன்னா நோன்பு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் கொஞ்சம் அரைச்சி வச்சுப்பேன். அதாவது ரொம்ப பல்காலாம் இல்லை, ஒரு 10 நாளைக்கு யூஸ் ஆகிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுப்பேன். ஸோ நம்ம சஹருக்கு சமைக்கிறது, இஃப்தாருக்கு சமைக்கும்போது இஞ்சி பூண்டு தான் நிறைய யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் அரைச்சி வச்சுப்பேன். ஸோ இன்னும் ஒரு 2 நாள் கழித்து அந்த வேலை செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல வாங்கிட்டு வந்த அந்த பொருட்கள் எல்லாமே எடுத்து அடுக்கி வச்சுட்டு இருந்தேன். மளிகை லிஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் தீர்ந்து போயிடும்னு எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் ஒரு பாக்கெட் எண்ணெய் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் அரிசி மாவு, அதுக்கப்புறமா பஜ்ஜி மாவு வாங்கியிருந்தேன். ஸோ இந்த நோம்பு கஞ்சி குடிக்கும்போது அதுக்கு சைட் டிஷ்ஷாக பஜ்ஜி போட்டு சாப்பிட்றது பிடிக்கும் பையனுக்கு அண்ட் எனக்கு எல்லாருக்குமே. ஸோ அதனால் 2 பாக்கெட்டு பஜ்ஜி மாவு, அதுக்கப்புறமா இந்த அகரகர் வாங்கியிருந்தேன். ஸோ நோன்பு திறக்கிற எல்லா நாளுமே டெய்லி இந்த அகரகர் வச்சு ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறது ஸ்வீட் செஞ்சு சாப்பிடுவோம். அது வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி அப்படிங்கிறதுனால நிறைய எடுத்துப்போம். அதுக்கப்புறமா இந்த சப்ஜா சீட்ஸு, ஸோ எந்த ஜூஸ் செஞ்சாலுமே அதில் இந்த சப்ஜா சீட்ஸை வந்து சேர்த்துப்போம். இதுவுமே வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சி. நோன்பு இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடம்பு ஹீட் ஆயிரும். ஸோ அதனால் இந்த மாதிரி குளிர்ச்சியான பொருட்கள் எல்லாமே தேடி தேடி வாங்கி சாப்பிடுவோம். அதுக்கப்புறமா இந்த பாதாம் பிசின் இதுவுமே நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பாலில் சேர்த்து குடிக்கிறது, அதில் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றது, அந்த மாதிரி. அதுக்கடுத்து என்னோட உயிர் அந்த டீ தூள். ஸோ நிறைய பேர் என்னை கேட்டிருந்தாங்க, டயட்லாம் இருக்கீங்க ஏன்க்கா வந்து டீ எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் நான் சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன், அக்கா உடம்புல ஓடுறது பி பாசிட்டிவ் இல்லை டி பாசிட்டிவ் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் இது வல்லார இட்லி பொடி வாங்கியிருந்தேன். நோம்பெல்லாம் இருந்தோன்னா கொஞ்சம் பசங்களுக்கு சிம்பிளாக லஞ்ச் கொடுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சஹர்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம ரெஸ்ட் எடுக்கணுன்னும் போது தான் பசங்களுக்கு ஸ்கூல் அனுப்புகிற மாதிரியான வேலை இருக்கும். அப்போ வந்து இந்த இட்லி பொடி வச்சு ஒரு தட்டி இட்லி ஊற்றி லஞ்ச் கொடுத்து விட்டுறலாம். அடுத்து இந்த வெங்காய வத்தல், சஹருக்கு நமக்கு எதுவுமே சைட் டிஷ் பிடிக்கலன்னா இந்த வத்தல் பொரித்து சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், பக்கோடா டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறமா என் பையன் ஸ்நாக்ஸ் கேட்டிருந்தான், அவனுக்கு அதை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா நெய், பேரிச்சம்பழம் இதெல்லாம் தான் நான் வாங்கியிருந்தேன். மற்ற வீடியோஸில், அதாவது மற்ற சேனலில் மற்ற வீடியோஸ்லாம் வர்ற மாதிரி இந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் என்ன அந்த எப்படி சொல்கிறது ஃப்ரோசன் பண்ணி வைக்கிற அந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வராது. ஏன்னா நான் அதை வந்து விரும்புறதில்லை. எதை செஞ்சு சாப்பிட்றதா இருந்தாலுமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். என்ன தான் சஹருக்கு சாப்பிட்டாலும் சரி, அது கூட ஒரு டம்ளர் டீ குடித்தா தான் என்னோடய சஹர் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அதனால் முதல்ல டீ தூள் வாங்கிட்டு வந்து ஃபில் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இந்த கடலைப்பருப்பு சில நாட்களில் பஜ்ஜி போட்டு சாப்பிடுவோம். இந்த ஈவினிங் நோம்பு கஞ்சி கூட. அதுக்கப்புறமா சில நாட்கள் வந்து இந்த கடலப்பருப்பு வடை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ அப்படியே கண்டினியூவேஷன் பார்ட் 2. தம்ப்நெயிலுக்கான ரீசன் என்னன்னு சொல்லிட்டு பார்ட் 2 வீடியோவில் சொல்கிறேன், கண்டினியூவாக பாருங்கள்.